விக்ரம் சுகுமாரன் மாரடைப்பால் ஏற்பட்ட அதிர்ச்சி. பிரபல இயக்குநர் விக்ரம் சுகுமாரன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாரடைப்பால் என்ற எதிர்பாராத முடிவை அடைந்தார். அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் சென்னை ரெட் ஹில்ஸ் பகுதியில் வசிக்கின்றனர். இயக்குநர் விக்ரம் சுகுமாரன் அவர்கள் மதயானை கூட்டம், ராவண கோட்டம் போன்ற படங்களை இயக்கியுள்ளார். இவர் இராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்தவர். பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முதல் இரண்டாயிரம் வரை வெளியான கதை நேரம் மற்றும் ஐம்பத்தாறு குறும்படங்கள், ஜூலி கணபதி திரைப்படம் போன்றவற்றில் பாலு மகேந்திராவிடம் பணிபுரிந்துள்ளார். மேலும் பொல்லாதவன், கொடிவீரன் ஆகிய திரைப்படங்களில் நடித்துள்ளார். மதுரையில் ஒரு தயாரிப்பாளரிடம் கதை சொல்லிவிட்டு இரவு பேருந்து ஏறும்போது நெஞ்சு வலி வந்துள்ளது. மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது அவரை காப்பாற்ற முடியாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.